மத்திய பாடத்திட்டத்தில் இருந்து மாநில பட்டத்திற்கான மாற்றத்தை நோக்கி பயணம் செல்கிறோம். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சியில் பேட்டி. தமிழக பாடநூல் கழகம் சார்பாக வெளியிடப்படும் அனைத்து புத்தகங்களையும் தமிழகம் முழுவதும் உள்ள இடங்களில் விற்பனைக்கு கொண்டு செல்லும் வகையில் திருச்சியில் இன்று சிங்காரத்த பகுதியில் உள்ள இரு புத்தக கடைகள், இரண்டு ஸ்டால்கள் Tamilnadu பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் கூறியதாவது: தமிழக பாடநூல் கழகம் சார்பாக பல்வேறு நூல்களை வெளியிட்டுள்ளோம், மொழிபெயர்த்துள்ளோம். அந்த புத்தகத்தை எல்லாம் குறைந்தபட்சம் நூறு இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். தற்போது யாரும் பார்க்காத வ உ சி புகைப்படத்துடன் கூடிய புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். தொடர்ந்து ஒவ்வொன்றையும் புதிதாக கொண்டு வரும் வகையில் தமிழக முதல்வர் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். சென்னையில் ஹாக்கிம் பாதம்ஸ் புத்தக நிலையத்தில் ஸ்டால் அமைத்துள்ளோம். இதேபோல தமிழகத்தில் திருச்சியில் சிங்காரத்தோப்பு பகுதியில் ராசி மற்றும் சுமதி புத்தக நிலையங்களில் ஸ்டால் அமைத்துள்ளோம். பள்ளி மாணவனாக இருக்கும்போது இங்குதான் புத்தகங்கள் வாங்கினேன். அந்த நினைவுகள் எப்போதும் இருக்கிறது. இதேபோல் தமிழகம் முழுவதும் நூறு இடங்கள் கொண்டு செல்ல உள்ளோம். புதிய கல்விக் கொள்கைக்கு புதிய கமிட்டி உருவாக்குவோம். நம்முடைய மாநிலத்துக்கு என்ன தேவையோ அதன்படி கல்வி திட்டம் உருவாக்கியுள்ளோம். கல்வியை மத்திய பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். அதை நோக்கிதான் எங்கள் பயணம் இருக்கிறது. மாணவர் படிப்பில் அரசியல் செய்யக்கூடாது. புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு என்றும் ஏற்றுக்கொள்ளாது என தெரிவித்தார்.
இல்லைங்க, சைடில் கொஞ்சம் நீங்கள் சைடில் வாங்கண்ணே.
அறிவிப்பு. நம்முடைய Tamilnadu பாடநூல் கழகத்தின் மூலமாக பல நூல்கள் இன்றைக்கி நம்ம வந்து மொழிபெயர்த்திருக்கிறோம். ஏறத்தாழ முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டிருக்கிற நூல்கள் மொழிபெயர்த்திருக்கிறோம். மற்ற மாநில நூல்களாக இருந்தாலும் சரி, அது நாமே புதிதாக பல நூல்களை நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் ஸோ அதையெல்லாம் வந்து குறைந்தபட்சம் ஒரு நூறு இடத்துலனாச்சும் அதை நம்ம வந்து கொண்டு போகணும், ஒரு ஸ்டால் போடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். நாங்கள் வெறும்னா டிபிஐ வளாகத்தில் தேடி வந்து அவங்க நம்மளை வாங்கிட்டு இருக்கிறத காட்டிலும் புதிது புதிதாக எது வர வருகிறதோ அதெல்லாம் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம். குறிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, வ உ சி அவர்களுடைய இது வரைக்கும் பார்க்காத புகைப்படத்தோடு இருக்கின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டதுலேருந்து சொல்கிறேன் நான். தொடர்ந்து ஒவ்வொன்றையும் புதிது புதிதாக செய்ய வேண்டும் என்கிற விதத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு Tamilnadu முதலமைச்சர் இன்றைக்கி அதுக்கு அதிகப்படியாக முக்கியத்துவத்தை வழங்கி கொண்டிருக்கிறார். அதனால்தான் சென்னையில் ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே புகழ்பெற்றிருக்கின்ற ஹிக்கின் போத்தம்ஸ் என்கின்ற அந்த இடத்தில் நாங்கள் வந்து ஒரு இது போன்ற ஒரு ஸ்டால் நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். நாங்கள் அதை ஆரம்பித்த பிறகு Tamilnadu டில் மிகவும் பிரசித்தி பெற்ற, மிகவும் பழமை வாய்ந்த பெயர் பெற்றிருக்கின்ற நம்முடைய ராசி சுமதி இவங்கள்ட்டையும் இதே இதை நம்ம கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம். திருச்சி மாவட்டத்துக்காரங்கிற முறையில் எனக்கானது பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன். ஏன்னா நான் பள்ளி மாணவனாக இருந்தபொழுது இந்த ரெண்டு கடையில் தான் வந்து நாங்கள் புக்ஸே நாங்கள் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து. இன்னமும் எனக்கு அது என்னுடைய நினைவில் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஆக அந்த பழைய காலமாக ஞாபகத்துக்கு வந்தது. உடனடியாக சொன்னேன், எங்களுடைய டெக்ஸ்ட் புக் எம்டி வந்து உடனடியாக அங்கேயே கொண்டு வந்துடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது இடம் மூன்றாவது இடமாக Tamilnadu டில் இன்றைக்கி இதை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம்.